ஓம் ஸ்ரீ சாய்ராம். செப்டம்பர் 6, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். சிராவண மாதம் இருள் நிறைந்த கிருஷ்ணபட்சத்தில் கிருஷ்ணர் அவதரித்தார். இருளில்தான் ஒளிக்கு மதிப்பே தவிர ஒளியில் ஒளிக்கு மதிப்பில்லை. எனவே உலகம் முழுவதும் அசாந்தியால் நிறைந்திருந்த போது அந்த அசாந்தியிலேயே பிரசாந்தியாக அவதரித்தார். அன்றைய தினம் அஷ்டமி திதி. அதை கஷ்ட நஷ்டங்கள் நிறைந்த தினம் என்று எல்லோரும் கருதுகின்றனர். எப்போது கஷ்ட நஷ்டங்கள் ஏற்படுகின்றன? தர்மங்கள் நசிந்து போகும்போதுதான். கஷ்ட நஷ்டங்களை தீர்த்து வைத்து இருளை விளக்கி அஞ்ஞானத்தை தகர்த்தெறிந்து திவ்ய ஞானத்தை போதிப்பதற்காகவே சிராவணத்தின் மூலமாக உலகில் அவதரித்தார். அதனாலேதான் முதன் முதலில் சிரவணத்தின் மூலமாக அர்ஜுனனுக்கு கீதையை சிரவணம் செய்ய வைத்தார். அங்கும் உன்னை வெறும் கருவியாக மட்டும் கொண்டு உலகிற்கு புனிதமான ஒன்றை வழங்குகிறேன் என்றார். ஆகவே தெய்வத்தின் எல்லா போதனைகளும் பிரச்சாரங்களும் தர்மத்திற்கும் பிரேமைக்கும் சம்பந்தப்பட்டவையே. எனவே இதயத்தில் கொலுவீற்றிருக்கும் அத்தகைய கிருஷ்ணர் தங்களை விட்டு செல்லக்கூடாது என கோபிகைகள் பிரார்த்தனை செய்தனர். தெய்வீக அருளுரை ஆகஸ்ட் 14, 1990. மனிதகுலத்திற்கு பிரேம மார்க்கத்தை போதிப்பதற்காகவே அவதாரங்கள் உலகில் தோன்றுகின்றன என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.